நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் Jailer two படப்பிடிப்பு வந்து இந்த வாரம் நிறைவடைய போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இப்போ வெளியாயிருக்கு. ஹுக்கும் சத்தத்தை மீண்டும் கேட்க போகும் உற்சாகத்தில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சுதந்திர தின வார இறுதியில் திரையரங்குகளில் பிரம்மாண்டமாக வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. தலைவர் Rajinikanth நெல்சன் கூட்டணியில் மீண்டும் ஒரு மெகா ஹிட் படம் கொடுக்க தயாராகிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியே இருந்தது. Jailer டூக்கு அடுத்ததாக மீண்டும் ஒரு படம் தலைவரை டைரக்ட் பண்ண போகிறாரு நெல்சன் அப்படிங்கிற செய்தியும் சமீபத்தில் வெளியாயிட்டு இருந்தது. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களும் கமல்ஹாசனும் சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தை நெல்சன் வந்து டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா தலைவரோட padayappa 2 திரைப்படமும் ஃபுல்லாக கதையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, டைரக்டர் செலெக்ஷன் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சௌந்தர்யா Rajinikanth சமீபத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ தலைவரோட ரசிகர்களுக்கு அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா கொண்டாட்டங்கள் காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தலைவரோட சுயசரிதையும் தலைவர் எழுதிட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு தலைவரோட ரசிகர்களுக்கு ரொம்பவே கொண்டாட்டமான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு வைரமுத்து வேற சொல்லியிருக்காரு. ஸோ தலைவரோட ரசிகர்களுக்கு இனி கொண்டாட்டத்துக்கும் உற்சாகத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் பஞ்சமே இல்லை.